கா வா வா கந்தா வா வா என்னை காவா வேலவா. முருகா வா வா கந்தா வா வா என்னை காவா வேலவா. ஷண்முகா வா வா கந்தா வா வா என்னை காவா வேலவா. பழனி மலையுறையும் முருகா வா வா கந்தா வா வா என்னை காவா வேலவா. தேவாதி தேவன் மகனே, தேவாதி தேவன் மகனே, பரதேவி மடியில் அமரும் குகனே. தேவாதி தேவன் மகனே, பரதேவி மடியில் அமரும் குகனே. வள்ளி தெய்வ யானை மணவாளா, வள்ளி தெய்வ யானை மணவாளா, சரவண பவ பரமதயாளாவா. ஷண்முகாவா வா கந்தாவா என்னை காவா வேலவா. பழனிமலை உறையும் முருகாவா வா கந்தாவா என்னை காவா வேலவா. ஆபதிருளர அருளொளி தரும் அப்பனே, ஆபதிருளருள அருளொளி தரும் அப்பனே, அண்ணலே ஐயாவா. பாபதிரள் தரும் தாபமகல வரும், பாபதிரள் வரும் சாபம் மாற தாபமகல வரும், பழனி வளர் கருணை மழையேவா. பழனி மலை கருணை மழையேவா.
வா. தாபதர வெயிலற நிழல் தருவாய். தாபத்தரைய வெயிலற நிழல் தருவாய். தருவே என் குலகுருவே ஸ்ரீ பத்மநாபா மருகாவா. ஸ்ரீ பத்மநாபன் மருகாவா. ராமதாசன் வணங்கும் முத்தையா விரைவோடு காவா வா, என்னை காவா வா. கந்தா வா வா, என்னை காவா வேலவா. சண்முகா வா வா, கந்தா வா வா, என்னை காவா வேலவா. முருகா வா வா, கந்தா வா வா, என்னை காவா வேலவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சுவாமிமலை நாதனுக்கு அரோகரா.